என்னோட பையன் பத்ரி வந்து என் சன். அதோட சென்டிமெண்ட் என்னன்னா அது சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம். ஒரு 3 வருஷம் என் குழந்தைய ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு இருக்கும்போது எல்லாரும் என்ன அந்த அவன் பேர் சொல்லி தான் கூப்பிட்டாங்க, பத்ரி அப்பா பத்ரி அப்பான்னு தான் கூப்பிட்டாங்க. லாஸ்ட் ஒரு 2020ல அவரோட பேர் எனக்கு வேணும், எனக்கான அடையாளம் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரை மென்ஷன் பண்ணி நான் எனக்கு இது வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்தது எல்லாருமே வந்து அவங்க அப்பா அம்மாவா இருக்கும். என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தது என் பையன். என் அப்பாங்க. Thank you.
Thank you so much.
நேற்று தான் ரைட் பண்ணேன் ஒரு சாங், கள்ளக்குறிச்சி அவார்ட்ஸ்க்காக ஒரு சாங் ஒன்று பண்ணியிருக்கேன்.
கள்ளக்குறிச்சி ஊர சொன்னா எப்பவுமே ட்ரெண்டு மச்சான். கல்லை அவார்டு ஃபங்க்ஷன் தான் சீசன் 3ல எடுத்து வச்சான். அட கஷ்டப்பட்டு மேல வந்தா காட்ட மாட்டேன், நாங்க வந்தா எனக்கு தானே நீங்க துணை. என்ன வளர்க்க வேண்டாம் உன்னை, கஷ்டப்பட்டு மேல வந்தா காட்ட மாட்டேன், நாங்க வந்தா எனக்கு தானே நீங்க துணை. என்ன வளர்க்க வேண்டாம் உன்னை, போட்டி போறாம புச்சா உனக்கு ஒப்பட்ட டுஸ்ட். ராஜி மச்சானுக்கு எப்பவும் நாங்க தான் ஃபர்ஸ்ட். கள்ளக்குறிச்சி ஊர சொன்னா எப்பவுமே ட்ரெண்டு மச்சான். கல்லை அவார்டு ஃபங்க்ஷன் தான் சீசன் 3ல எடுத்து வச்சான். அட ஹெல்ப்னாக்கா தோல்ல கொடு, இல்லைனாக்கா ஆள விடு. உண்மையா நான் சொல்லணும்னு நான் ஒருத்தன் இல்லைங்க. பண்ணாதீங்க எனக்கு கலக லைஃப் நாலு நடிப்பு விழுகும். ஆக்ஷன் இல்ல சிவாஜி அடுத்த லிஸ்டிங்க. அசிங்க நானும் எவ்வளவு பட்ட என் கூட தான் யாரும் இல்ல. யாரு என்ன சொன்னாலும் கூட என்னோட டிராவல் முடியவில்லை. பண்ருட்டி காணதா சாதா பேருதா என்ன உண்டதா உங்களுக்கு யாரேதா. லைஃப்ல கஷ்டப்பட்ட உங்களோட மனசை பிடிக்க சத்தியமா சொல்லலடா நான் வெளியே நடிக்க. Thanks.
சொல்றேன். ஒரு கிளி ஆல்ரெடி என் ஷோஸ்க்கு வந்தவங்க ப்ளீஸ் என்ன மன்னிச்சிருங்க, சரியா? ஃபர்ஸ்ட் டைம் கேட்கிற மாதிரி கைது. ஒரு கிளி என்ன பண்ணதுன்னா அதோட கூடை கட்டுறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு மரத்துக்கிட்ட போய் கேட்குது, மரம் வேண்டாம், உன் மேல ஒரு கூடு கட்டிக்கிட்டுமா அப்படின்ட்டு. அந்த மரம் வந்து நிராகரிச்சிருச்சு, இன்னும் வாய்ப்பு இல்லைப்பா, நீங்க வந்து வேற மரம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுச்சு. சரின்ட்டு ரெண்டாவது மரத்தை வந்து கேட்குது. ரெண்டாவது மரம் அக்செப்ட் பண்ணிடுச்சு. ஓகே, நீ ஒரு கூடு தானே கட்ட போற, ரொம்ப வீக்லாம் இல்லை, நீ என் மேல கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிடுச்சு. கூடு கட்டிச்சு, முட்டை போட்டுச்சு, குஞ்சு பொரிச்சிச்சு, பறந்துச்சு. திருப்பி அந்த கிளி அதே இடத்துக்கு வருது. ஃபர்ஸ்ட் மரம் வந்து வெள்ளத்துல அடிச்சுட்டு போறதை அது கண்ணால பாக்குது. ஓகேவா? ஏன்னா அந்த கூடு கட்டுறதுக்கு இடம் தர மாட்டேன்னு சொல்லிச்சுல, அந்த மரம் வந்து வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிடுச்சு.
அப்ப கிளிக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்டா நான் ஒரு கூடு கட்ட யாரும் தர மாட்டேன்னா போய்கிட்டு இருக்கேன், ஆத்துல தண்ணியோட தனியா போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லி பயங்கர ஆனந்தம் இந்த கிளிக்கு. அப்ப அந்த மரம் என்ன சொல்லிச்சு தெரியுமா? நீ சிரிச்சுக்கோ, நான் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு நேரம் சிரிச்சுக்கோ, நான் வந்து என் மேல கூடு கட்டக்கூடாதுன்னு சொன்னதுக்கான காரணம் எனக்கு தெரியும், இந்த மாதிரி ஒரு கலாமிட்டி வரும், இந்த மாதிரி ஒரு மழை வரும், இந்த மாதிரி நான் வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிடுவேன், உன்னோட குஞ்சு கூட என் கூட சேர்ந்து இப்படி போயிடும் அப்படின்றதுக்காக தான் நான் அதை வேண்டாம்னு சொன்னேன். அதுக்காக நீ வந்து என்னை தப்பா நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனே கிளிக்கு பயங்கர கில்ட்டி ஃபீலிங், சார் நல்ல மனசு உள்ளது, ஏதோ போய் பண்ணிட்டமே அப்படின்னு. தமிழ் மாறு அது மாறு நான் சொல்லிட்டேன், எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன என்ன சொல்றான் அப்படி சீரியல் கதையா சொல்லிட்டு இருக்காங்க. சும்மா இல்லாத ஸ்டோரி என்னன்னா, ஒரு இடத்துல உங்களை நிராகரிக்கப்படுறீங்க, நீங்க ஒரு இடத்துல நிராகரிக்கப்படுறீங்கன்னா டேக் it positive, சந்தோஷம், நல்லது. நிராகரிக்கப்பட்டனா சந்தோஷம் தான், அடுத்து எனக்கு வேற ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சு மாறி போயிட்டே இருங்க. பிடிச்சிருந்தா கை தட்டுங்க, இல்லைன்னா கூகுள் பே 100 ரூபாய் வாங்கிக்கோங்க. ஓகே, ஒரு 10 பேர் பிடிச்சிருக்கு. Thank you. So next one,
நானும் ஒரு கதை சொல்றேன். இலவு கதை கிளி கதை தெரியுமா?
இலவு கதையா?
இலவு கதை.
எப்படி வந்து சினிமா நடிகர்களுக்கு ஒரு சங்கம் இருக்கு, அது போல சின்னத்திரை நடிகர்களுக்கு ஒரு சங்கம் இருக்கு, அது மாதிரி யூடியூபர்ஸ்க்குன்னு ஒரு அசோசியேஷன் வேணுங்கிற ஒரு விஷயத்த இப்ப சொல்லும்போது அப்புறம் நான் ஜவஹர்லால் பிரதர், அப்புறம் நம்பர் ஒன் போன ஒரு சக்தி அவர் வரல அவரு, அதுக்கப்புறம் நம்ம ஹரி டாக்கீஸ் ஹரி பிரதர், இவங்க எல்லாமே சேர்ந்து தான் அந்த ஆரம்பித்தோம். ஆரம்பிச்சு ஸ்மைல் அவார்ட்ஸ்ன்னு ஒரு ஈவெண்ட்டும் நடத்தி முடிச்சிட்டோம். அது இப்போ நெக்ஸ்ட் இயரும் அது நடத்த தான் ஆயத்தமாயிட்டு இருக்கோம். இப்போ இந்த அசோசியேஷன்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மெம்பர்ஸ் ஆகிட்டு இருக்காங்க, நம்ம கேட்டுட்டும் இருக்காங்க. யூடியூபர்ஸ் எந்த ஒரு கிரீவியன்ஸ், எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னா இவர் ஃபோன் பண்ண விடவே என்னங்கிறது எந்த அந்த ஸ்பாட்டுக்கு அந்த இதே எல்லாருமே போயிட்டு அங்கே என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கிளியர் பண்ணிடுறோம். இப்போ ஒரு ஈவெண்ட் நடத்துறது எவ்வளோ கஷ்டங்கிறது எங்களுக்கு அந்த ஸ்மைல் அவார்ட்ஸ்ல தெரிஞ்சது. ஏன்னா அந்த இன்விடேஷனை பார்த்து அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து என்ன கேட்டது, இவங்களாம் பிரச்சனைக்குரிய நபராச்சு, இவங்களாம் நீங்க எப்படி கூப்பிடுறீங்க அப்படின்னாங்க. எல்லா பொறுப்பையும் ஜவஹர்லாலும் என்ன எப்ப என்ன போடுவாங்க பாத்துக்கலாம் அப்படின்னா, சரி பாத்துக்கலாம் அப்படிங்க, என்ன இதாக போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுத்த நம்பிக்கையில தான் அந்த ஈவெண்ட் நடந்துச்சு. எல்லாருமே ஒரு 95% யூடியூபர்ஸ் அந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. அன்பார்ச்சுனேட்லி அன்னைக்கு மழை வந்ததுனால சரியா எங்களால் கண்டக்ட் பண்ண முடியல. இருந்தாலும் அது சக்சஸ் தான். அது
பெரிய சப்போர்ட். அன்னைக்கு ஃபுல் மழை. இத்தனைக்கும் வந்து 40 லட்சம் 50 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கவங்களும் 3 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும், யாருமே பெரிய ஒரு இதெல்லாம் காட்டிங்க. எல்லாமே ஒரு ஷட்டர்ல நின்று 360 கேமரால இருந்து எல்லாத்தையும் செல்ஃபி எடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு, ஒரு சினிமா ஆர்டிஸ்ட்லாம் இருந்தா வந்து ஒரு ஹெட்டேக் இருக்கும். அந்த மாதிரி அந்த அச்சார் போட்டோ எடுத்துட்டு எல்லாமே தெளிவா எல்லாத்துலயும் ரொம்ப கேஷுவலா ரொம்ப இதா அவ்வளோ மழையிலையும் வந்து அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி எல்லாத்துலயும் ஈக்குவலா ஒரு சாதாரண மனுஷன் தான் வந்து ஒரு நார்மலா இருக்க பர்சன் தான் நார்மலா சேனல் ஆரம்பிச்சு யூடியூப் ஆரம்பிச்சு டெவலப் ஆகுறாங்க. அது வந்து அந்த கடைசி வரைக்குமே அவங்களுக்கு அந்த திங்கிங் இருக்கு. ரொம்ப அசோசியேட்டடா வந்து அந்த ஈவெண்ட்ல வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. நம்ம பீப்புள்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா வந்து இருந்தாங்க. ரொம்ப happy.
Thank you, thank you so much bro.
Thank you, thank you brother.
எவ்வளோ இது பண்ணாலும் நீங்க எவ்வளோ நேரம் வேணாலும் அவார்ட் கொடுத்துட்டே இருக்காரு.
Thank you,
ரொம்ப நன்றி.
thank you, thank you.